கிறிஸ்து பிறப்பு பெருவிழா கொண்டாட்டத்தினுடைய காலத்திலே நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். புதிய ஆண்டும் நமக்கு அருளப்பட்டிருக்கின்றது. ஜனவரி மாதம் 2ஆம் தேதி இந்த நாளிலே புனிதர்கள் பெரிய பேசில், கிரகோரி என்கின்ற இந்த புனிதர்களது திருநாளை திரு அவை கொண்டாடி மகிழ்வடைகின்றது. இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்போம், பயன் பெறுவோம். இந்த நாளுக்குரிய யோவானினுடைய முதலாவது கடிதத்திலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருக்கட்டும். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 22 முதல் 28 முடிய. அன்பிற்குரியவர்களே, இயேசு மெசியா அல்ல என்று மறுப்போரை தவிர வேறு யார் பொய்யர்? தந்தையையும் மகனையும் மறுப்போர்தாம் எதிர்கிறிஸ்துகள். மகனை மறுதலிப்போர் தந்தையை ஏற்றுக்கொள்வதில்லை. மகனை ஏற்று அறிக்கையிடுவோர் தந்தையையும் ஏற்றுக்கொள்கின்றனர். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருக்கட்டும். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருந்தால் நீங்கள் மகனுடனும் தந்தையுடனும் இணைந்திருப்பீர்கள். அவரே நமக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். அவ்வாக்குறுதி நிலை வாழ்வு பற்றியதாகும். உங்களை ஏமாற்றுகிறவர்களை மனதில் கொண்டு இவற்றை உங்களுக்கு எழுதியுள்ளேன். நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவு உங்களுள் நிலைத்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு எவரும் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. மாறாக நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவால் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறீர்கள். அவ்வருள் பொழிவு உண்மையானது, பொய்யானது அல்ல. நீங்கள் கற்றுக்கொண்டதற்கேற்ப அவரோடு இணைந்து வாழுங்கள். ஆகவே பிள்ளைகளே, அவர் தோன்றும் போது நாம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கவும் அவருடைய வருகையின் போது வெட்கி விலகாதிருக்கவும் அவரோடு இணைந்து வாழுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 98. உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினரின் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 3வது பிரிவு, பிரிவு 1 வார்த்தைகள் 19-28 முடிய. அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்பொழுது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவரோ, நான் அல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பினவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும். எனவே உம்மை பற்றி என்ன சொல்லுகின்றீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவரோ, ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தின் குரல் ஒன்று கேட்கின்றது என்று இறைவாக்கினர் ஏசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்ல என்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கின்றீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கின்றார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கறையில் இருக்கின்ற பெத்தானியாவிலே நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நீர் யார்? நீர் மெசியாவா? நீர் எலியாவா? நீர்தாம் வர வேண்டியவரா? அல்லது நீர் இறைவாக்கினரா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் உண்மையை உண்மையாய் எடுத்துச் சொன்னவர் திருமுழுக்கு யோவான். நான் அல்ல, நான் அவர் அல்ல, நான் அல்ல என்று தன்னை குறித்து மிக தெளிவான ஒரு தீர்க்கமான கருத்தை வெளிப்படுத்துகின்றார். தான் யார் என்பதை அவர் நன்கே அறிந்து வைத்திருந்தார். எனவே அவர் மிக தெளிவாக கூறுகின்றார்.
எனக்கு பின் ஒருவர் வருகின்றார், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்று கூறுகின்றார். நாம் நான் யார் என்பதை அறிந்திருக்கின்றோமா? ஆண்டவருடைய கரங்களிலே நாம் குயவன் கையில் இருக்கின்ற மண்ணைப் போலவே ஆண்டவரது கரத்திலே நாம் இருக்கின்றோம். அவர் வணைகின்றார். நாம் வளைந்து கொடுக்க முற்படுகின்ற பொழுது அவர் நம்மை தன் உருவிலே தன் சாயலிலே நம்மை உருவாக்கி அவருடைய மதிப்பீடுகளின்படி வாழச் செய்கின்றார். நான் பெரியவன், நான் உயர்ந்தவன், நான் இன்னார், நான் இதை படித்திருக்கின்றேன், நான் இவ்வளவு சம்பளம் வாங்குகின்றேன் என்பது எல்லாம் இந்த உலகத்திற்கு வேண்டுமானால் பெரிதாக இருக்கலாம். ஆனால் ஆண்டுடைய பார்வையிலே யார் ஒருவர் அவருக்கு முன்னால் நான் நிற்கக்கூட தகுதியற்றவன் என்று உணர்ந்து நாம் நம்மை ஒப்பு கொடுக்கின்றோமோ அப்பொழுது நம்முடைய வேண்டுதல் கேட்கப்படும் என்பதுதான் இந்த நாள் சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல பாடம். லூக்கா நற்செய்தியிலே இருவர் ஜெபிக்க போன போது ஒருவரை குறித்து கூறுகின்றது, அவர் வானத்தை கூட அன்னார்ந்து பார்க்க விரும்பாமல் இயலாமல் அவர் தன்னுடைய மார்பிலே அறைந்து கொண்டு தான் பாவி என்று சொல்லி அவர் தன்னை தகுதியற்ற நிலையிலே ஆண்டவரது சன்னிதானத்திலே நான் வருவதற்கு எழுந்து செல்வதற்கு எனக்கு எந்த அருகதையும் இல்லை என்பதை அவர் உணர்ந்த காரணத்தினால் தன்னை தான் உணர்ந்த அந்த எண்ணத்தை வெளிப்படுத்தியதால் அவருடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. ஜெபம் கேட்கப்பட்டு அவர் திருப்தியாய் சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நம்மை அறிந்து கொள்வது என்பது அவசியமான ஒன்று. நான் பெரியவன் என்கின்ற அந்த மனோபாவம் இல்லாமல் நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி தன்னை தாழ்த்திய அன்னை கன்னிமரியாளை ஆண்டவர் உயர்த்தியது போல நாமும் நம்மை தாழ்த்தி கொள்ள விளைகின்ற பொழுது அவரே நம்மை உயர்த்துவார், நம் வேண்டுதல்களுக்கு செவிசாய்ப்பார். இந்த நல்ல எண்ணத்தோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க அழைக்கின்றேன். ஆமென்.